மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான Seeraga Samba Mutton Biriyani. எப்போவுமே மட்டன் வாங்கும்போது இந்த ஒரு பொருள் வாங்கவே மாட்டோங்க. ஆனால் அந்த ஒரு பொருள் போட்டால் தான் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கே சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். பிரியாணிக்கு மட்டும் இல்லை, குழம்பு சூப்புன்னு எல்லாத்துக்குமே அது அவ்வளோ நல்லாயிருக்கும். அது என்ன வந்துட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பிரியாணிக்கு மெஷர்மெண்ட், அதாவது வெங்காயம் தக்காளிலாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக ஏற்கனவே வந்து நான் வீடியோவில் போட்டிருக்க மாதிரி தான் ஒரு கிலோவுக்கு பார்த்திங்கன்னா 250 கிராம் வந்து சீரக சம்பா அரிசியில் பண்ணுறது இருந்தால் வெங்காயம் தக்காளி. அதுவே பாஸ்மதியிலனா 200 கிராம்ஸ் ஆனியன், 200 கிராம்ஸ் வந்து வெங்காயம் எடுத்துக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு மட்டன் வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி 1 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அது கூட மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அது கூட 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகா சேர்த்து இப்போ ஒரு விசில் வச்சு நம்ம மட்டனை வேக வச்சிடலாம். நம்ம எப்போவுமே பிரியாணிக்கு போட்ட பிரியாணி ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, அது கூட ஏலக்காய், அது கூட ஸ்டார், இதுலேருந்து பாதி எடுத்து இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி ஒரு சைடு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பட்டை கிராம்பு அரைக்கிறது வந்து ஒரு ஆப்ஷனல் தான். நான் கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணுவோன்ட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பட்டை கிராம்புலாம் வந்து சாப்பிடும்போது ஒரு சில டைம் வந்து பல்லில் வந்து நம்மளுக்கு படும். ஸோ ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதனால் கொஞ்சம் வந்து எண்ணெயில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து பவுட்ரு பண்ணிக்கலான்ட்டு நான் அந்த மாதிரி ஆட் பண்ணுறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் எப்பவும் போல் நல்லா பாத்திரம் நல்லா சூடானதும் அது கூடவே பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு 100 ml எண்ணெய், 150 ml வந்து ஆயில், அதாவது ஒரு கிலோக்கு 225லேருந்து 250 ml வந்து ஆயிலும் கீயும் மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ அது நான் சேர்த்துட்டு அது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டாரு இதெல்லாம் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதும் அது கூடவே இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் 250 கிராம்ஸ் ஆஃப் வெங்காயம் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட நீங்கள் சின்ன வெங்காயம் வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணுறேன். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது கோல்டன் ப்ரௌன் ஆனாலே நம்மளுக்கு நேச்சுரலாகவே நம்மளுக்கு ஒரு நல்ல சூப்பரான கலர் கொடுக்கும். இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இது கூடவே பச்சை மிளகாய் ஆட் பண்ணி பச்சை மிளகாவே நல்லா ஆயிலே வந்து நல்லா வந்து அது பொரியணும். அப்போ தான் வந்து அந்த பிரியாணிக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இதையுமே பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இது கூடவே நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து நான் எடுத்திருக்கேன். இதையுமே சேர்த்து நல்லா இந்த ஆயிலே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது அந்த புதினாவோட கொத்தமல்லியோட ஃப்ளேவர் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இதை ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணுங்கள் போதும். இப்போது இது கூட மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே பார்த்திங்கன்னா மட்டன் வேகும்போதே 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார், இந்த மசாலாவையும் இது கூட ஆட் பண்ணி இதை நல்லா ஆயிலில் ஒரு 2 நிமிஷம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப வந்து ஆயிலில் வந்து சில்லி பவுடர் மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க, உங்களுக்கு டக்குன்னு வந்து கலர் மாறிடும். இப்போது இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் இன்றைக்கி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ரெகுலராக வந்து செஞ்சு செஞ்சு பழக்கமானதுனால நான் ஸ்பூன் அளவே எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு கிலோவுக்கு செய்கிறீங்கன்னா 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு. ஸோ இதுதான் மெஷர்மெண்ட். அரை கிலோவுக்கு 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு, இதுதான் வந்து மெஷர்மெண்ட்டு. ஸோ இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலாலேருந்து நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரணும். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும், இல்லைனா வந்து அடி பிடிச்சிக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி அந்த மசாலாலேருந்து எண்ணெய் திரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ஒரு 250 கிராம்ஸ் தக்காளி எடுத்துக்கணும். எப்போவுமே சீரக சம்பா அரிசிக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி 250 கிராம்ஸ் ஆனியன், 250 கிராம்ஸ் வந்து தக்காளி. பாஸ்மதி ரைஸ்க்கு 200 கிராம் வெங்காயம், 200 கிராம் தக்காளி. இதுதான் வந்து அளவு 1 கிலோக்கு. ஸோ இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி லைட்டாக வதங்கினதும் இப்போ இது கூடவே தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஒரு 100 கிராம் 200 கிராம் கிட்ட தயிர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் அந்த மசாலாலேருந்து நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரும். எப்போவுமே மட்டன் பிரியாணி நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் சரி, குழம்பா இருக்கட்டும் இல்லை தொக்கு எதுனாலுமே சரி, நீங்கள் மட்டன் வாங்கும்போதே பார்த்தீங்கன்னா எப்போவுமே கொழுப்போடு சேர்த்து வாங்குங்க. உங்கள் கறியில் வந்து கொழுப்பு இல்லைன்னா நீங்கள் தனியாக கேட்டிங்கனாலும் கொஞ்சம் கொழுப்பு தருவாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அந்த கொழுப்பு போட்டு நீங்கள் குழம்போ சூப்போ இல்லை பிரியாணியில் போட்டு செய்யும்போது அதுக்கு ஒரு தனி டேஸ்ட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மட்டன் கொழுப்பு வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் ஊட்டுறது அவ்வளோ நல்லது. நல்ல ஒரு வெயிட் கெய்னிங் அது. ஸோ சூப் வச்சு நீங்கள் கொடுத்தாலுமே சரி, குழம்புல வச்சாலும் சரி, அது நீங்கள் இந்த மாதிரி வந்து கேட்டு வாங்கிட்டு வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டே இது. கொழுப்பு போட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது நீங்கள் ஆயிலில் நீங்கள் வெங்காயம் வதக்கும் போது கூட சேர்க்கலாம். நான் வந்து லாஸ்ட்டாக கறி சேர்க்கும்போது நான் அதை ஆட் பண்ணுறேன். இது ரொம்ப நேரம்லாம் வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, டக்குன்னு வெந்துடும் கொழுப்பு. ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுலேருந்து நல்லா எண்ணெய் திரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கொழுப்பு வந்து சூப்பராக வந்து வெந்திருக்கும். இந்த மட்டன் கொழுப்பு நீங்கள் இந்த மட்டன் பிரியாணியில் தான் போடணும்னு இல்லைங்க, சிக்கன் பிரியாணி செய்யும் போதும் போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது தனியாக வாங்கி நீங்கள் தொக்கு மாதிரி பசங்களுக்கு செஞ்சு ஊட்டி பாருங்கள் சாதத்தோட, அவ்வளோ நல்லது. ஸோ இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். இப்போ மட்டன் கொழுப்புலாம் சேர்த்து ஒரு 5 to 10 minutes இருக்குங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் மட்டன் கொழுப்பும் சரி மட்டனும் பார்த்திங்கன்னா ஒரு எல்லாமே சூப்பராக மசாலா உள்ளே இறங்கி சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ண வேண்டியது தான். இப்போது நான் இந்த சீரக சம்பா அரிசிக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 800 கிராம்ஸ் வந்து நான் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன் 1 கிலோ மட்டனுக்கு. நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு கறி அதிகமாகவும் ரைஸ் கம்மியாக தான் போடுவேன். நான் இன்றைக்கி மட்டனுக்கு சீரக சம்பா அரிசி வச்சு பண்ணதுனாலுக்கு இந்த அரிசிக்கு தண்ணி அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப்புக்கு 1.75 கப் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சுடு தண்ணி தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சுடு தண்ணி ஒரு சைடு ஊற வச்சுருந்தா அதுதான் ஆட் பண்ணியிருக்கேன். இன்னொரு சைடு வந்து உப்பும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி வந்து ஃபஸ்ட்டு மட்டன் வேக வச்சு தண்ணி ஊற்றிட்டு எக்ஸ்ட்ராவாக தண்ணி தேவைப்படுச்சுன்னா நம்ம சுடு தண்ணி ஒரு சைடு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதில் அந்த தேவையான சுடு தண்ணி ஆட் பண்ணி இப்போ அது கூடவே லெமன் வந்து நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இது இங்கே வந்து கனடாவில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும் லெமன், அதனால் நான் பாதி லெமன் தான் போடுறேன். ஸோ இதுவுமே ஆட் பண்ணி இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
எப்போவுமே பிரியாணிக்கு வந்து உப்பு செக் பண்ணும்போது ஒரு கல் உப்பு வந்து கூட இருக்கணும். அப்போ தான் நம்ம அரிசிலாம் சேர்த்த பிறகு நமக்கு உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இதெல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தட்டு போட்டு நல்லா வந்து தண்ணி கொதிக்கணும். ரொம்ப கொதிக்கக்கூடாது, ஒரு லைட்டாக கொதி வந்தாலே போதும். நம்ம வந்து அடுத்து அரிசி வந்து ஊற வச்சுருக்க அரிசி வந்து நம்ம சேர்க்க வேண்டியதான். எனக்கு இதில் உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது, அதனால நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போ மறுபடியும் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டியது தான். இப்போ தட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். எப்போவுமே அரிசி நீங்கள் ஆட் பண்ணும்போது அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா அதை ஸ்லோவில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அரிசி ஆட் பண்ணுங்கள். நான் சீரக சம்பா அரிசியை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா வாஷ் பண்ணி அப்போயே ஊற வச்சுருந்ததை இப்போ அரிசியை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இங்கே நான் யூஸ் பண்ணுற சீரக சம்பா அரிசி வந்து பார்த்திங்கன்னா உருத்ரன் பிராண்டு. இது எங்கெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா யாழ் சூப்பர் மார்க்கெட், அது இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எஸ்பி சூப்பர் மார்க்கெட்டு. உருத்ரனில் பச்சரிசி நான் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி எல்லாமே வந்து ஆட் பண்ணியாச்சு. இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 5 to 7 minutes வந்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடிக்க போகிறோம். இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி வந்து நல்லா சுண்டி அரிசிலாம் மேலே வந்திருக்கும். ஸோ அதனால் இப்போ தட்டு போட்டு ஒரு 5 to 7 minutes மூடி வச்சிடலாம். இப்போது தட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் இருக்குங்க. 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கே வந்து தெரியுது நல்லா தண்ணி சுண்டி அரிசியெல்லாம் மேலே வந்திருக்கு. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அடுத்து நம்ம பிரியாணி தம்மில் போட வேண்டியது தான். இந்த பிரியாணிக்கு கொழுப்பு நான் மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்ற பிரியாணிலையுமே கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, கொஞ்சமாக கொழுப்பு சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டே வந்து தனியாக இருக்குங்க. அதோட டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். அவங்க செய்யும் போதே கண்டிப்பாக ஆட் பண்ணி தான் செய்வாங்க. ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா லெவல் பண்ணி இப்போ அடுத்து தம் போட வேண்டியது தான். இதுக்கு மேலே நீங்கள் தம் போடுறதுக்கு முன்னாடி நெய் ஆட் பண்ணுறதுனா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே ஆயில் ஆட் பண்ணுறதுனால எனக்கு நெய் போதும். எங்கள் வீட்டில் நெய் ஸ்மெல் வந்து அதிகமாக யாருக்கும் பிடிக்காதனால நான் நெய் ஆட் பண்ணல. இப்போ வந்து தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி இதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சு அடுப்பை நல்லா கடைசியில் ஸ்லோவில் வச்சுருங்க. ஒரு 20 மினிட்ஸ் இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இப்போ தம்மில் வைக்க போகிறோம். என்கிட்ட வந்து கேஸ்ட் அயன் ஸ்கில்லெட் இருக்குது, அது நல்ல வெயிட்டு. ஸோ இது நல்லா அப்படியே உல்ட்டாவாக கவுத்து இப்போ க்ளோஸ் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் இதை அப்படியே வந்து தம்மில் வச்சுருவோம். இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு சிக்கன் லெக் வந்து தனியாக வாங்கிட்டு வந்திருந்தேன் நான். அதை வந்து லாலிபப் மாதிரி செய்யலான்ட்டு செஞ்சு நான் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் எனக்கு இன்னும் அது பார்க்க லாலிபப் மாதிரி இல்லை. உங்களுக்கு லாலிபப் பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒரு சைடு நம்மளோட சிக்கன் ஃப்ரை ஆகிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்மளோட சூப்பரான சீரக சம்பா மட்டன் பிரியாணி வந்து சூப்பராக தம்லேருந்து ஓப்பன் பண்ணியாச்சு.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. உங்களுக்கு பார்க்கும்போது நீங்கள் நினைக்கலாம் இது வந்து அப்படியே சாதம் வந்து குழஞ்சி குழம்பு சாதம் மாதிரி இருக்கும்ன்ட்டு. பட் இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் உங்களுக்கு எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டாலும் உங்களுக்கு ட்ரை ஆகாமல் இதே மாதிரி நல்லா வந்து அரிசி உதிரி உதிரியாக இந்த மாதிரி சூப்பராக வந்து இருக்கும். ஸோ அதனால இந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இதை நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம சீரக சம்பா அரிசியில் சாப்பிட்ற அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? நம்ம சாப்பாடு மாதிரி தாங்க இந்த அரிசி. ஸோ எவ்வளோ சாப்பிட்டாலுமே நம்மளுக்கு திகட்டாது. பட் பாஸ்மதி ரைஸில் நம்மளுக்கு சாப்பிடும்போது ஒரு அளவுக்கு மேலே சாப்பிட முடியாது, அது ஒரு மாதிரி திகட்ட ஆரம்பிச்சிடும். பட் சீரக சம்பா அரிசி வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து நல்லது தான். ஸோ வந்து அதோட டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இப்போ நல்லா வந்து எல்லா சைடும் மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், நம்மளோட மட்டனும் வந்து சூப்பராக வந்து வெந்திருக்கு. ஸோ இப்போ இதை அடுத்து நம்ம பிளேட்டில் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதாங்க. ஸோ நான் சொன்ன இந்த பிரியாணி சீக்ரெட் இதுதாங்க, இந்த மட்டன் கொழுப்பு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னுட்டு, எல்லாமே வெந்துருச்சு, சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ இதை எடுத்து வந்து பிளேட்டில் எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சீரக சம்பா மட்டன் பிரியாணியை சுட சுட ஒரு பிளேட்டில் வச்சு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சிக்கன் லாலிபப் மாதிரி வச்சு ட்ரை பண்ண ஒரு சிக்கன் ஃப்ரை, அது கூட ரைத்தா சிம்பிளாக இருக்கணும் அப்படின்ட்டு நான் இதுதான் வந்து செஞ்சுருந்தேன். முட்டைலாம் வந்து பாயில்டு எக்லாம் செய்யலை. ஸோ அவ்வளோதாங்க நான் சொல்லியிருந்த சீக்ரெட் ரெசிபி ஆஃப் பிரியாணி இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த சீக்ரெட் ரெசிபி. எல்லாருமே சரி, ஹோட்டல்லையுமே சரி, இல்லை கேட்ரிங்க்கு பெரிய பெரிய ஆர்டருக்கு செஞ்சாலுமே சரி, இதுதான் வந்து இப்படி தான் வந்து செய்வாங்க. என்ன மசாலா வேறுபடும், பட் மட்டன் கொழுப்பு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ நான் சொல்லியிருந்தேன் இந்த ரெசிபி அந்த சீக்ரெட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இந்த சீரக சம்பா மட்டன் பிரியாணியோ இல்லை சிக்கன் பிரியாணியோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நான் அந்த அரிசி எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக வந்து வந்திருக்குன்னுட்டு. ஸோ டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா உப்பு காரம் எல்லாமே வந்து சூப்பராக பக்காவாக வந்திருக்கு. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் எல்லோரையும் பார்க்குறேன். பாய்.